சோசியல் மீடியால யாரெல்லாம் யூஸ்.
Arrow Plus நேர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் டென்சில். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ஃபுளுசர்ஸால மீடியாக்கு பாதிப்பா, இல்ல மக்களுக்கு பாதிப்பா, இல்ல நாட்டுக்கே பாதிப்பா அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம ப்ரோ கூட பேச போறோம். ரஃபிக் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டென்சில்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க?
நல்லா பொலிவோட சிரிப்போட இருக்கீங்களே.
கண்டிப்பா.
ஸோ இன்ஃபுளுசர்ஸ் பத்தி ஏதாச்சும் சொல்றீங்களா?
கண்டிப்பா தாராளமா சொல்லலாம் ப்ரோ. இப்ப இருக்கக்கூடிய சோசியல் மீடியால யாரெல்லாம் யூஸ் பண்றாங்களோ எல்லாமே இன்ஃப்ளூயன்சர் தான். அதிகபட்சம் ஒரு 5K 10K இருந்தா அவங்க இன்ஃப்ளூயன்சர் கேட்டகரியில எல்லாருமே வந்துடுறாங்க. எதுக்காக நம்ம இன்ஃப்ளூயன்சர்னு சொல்றோம் அப்படின்னா, சினி ஃபீல்ட்ல இருந்தா ஆக்டர், இல்ல அப்படின்னா சின்ன திரையில இருந்தா அவங்களும் நம்ம ஒரு நடிகை நடிகைன்னு சொல்றோம். அப்போ சின்ன திரை, அதையும் தாண்டி குட்டி திரை, அதுதான் நம்ம வந்து மொபைல் ஃபோனு.
இன்ஃபுளுசர்ஸா?
கண்டிப்பா.
ஸோ இப்போ வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறது, ஒரு வீடியோ எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ் நடக்கும். ஏன்னா ஒரு டேரக்டரோ ஒரு செட் அசிஸ்டண்ட்டோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சு நிறைய பேருக்கு வேலை இருந்துச்சு. இப்போ இந்த இன்ஃபுளுசர்ஸ் வந்ததுனால நிறைய பேரோட வேலை வாய்ப்பே வந்து மாறி போச்சு. ஏன்னா ஒரே ஃபோனில் வீடியோ எடுத்து ஃபோனில் ப்ரொமோட் பண்ணி சில இடத்துல ஃபேக்கான ப்ரொமோஷன் கொடுத்து ஒரு படத்துக்கும் சரி, ஒரு படம் வந்து வாசல்ல வந்து ஒரு படம் பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிக்கோங்க, ஒரு பெரிய படம் வருது அப்படின்னு நினச்சிக்கோங்க.
கண்டிப்பா.
அந்த படம் வந்து சரியா ஓடலனாலும் சரி, அந்த படத்துல நல்ல கதை இல்லைனாலும் சரி, ஆனா இந்த இன்ஃபுளுசர்ஸ் பண்ற அட்ராசிட்டி இருக்கு பாருங்க, யாராலுமே தாங்கிக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா. ஏன்னா அவங்க உண்மைய சொல்றத தாண்டி ஒரு ஹைப்ப கிரியேட் பண்ணணும். ஏன்னா ஒரு மனுஷனை பொறுத்த வரைக்கும் நல்ல விஷயம் விட கெட்ட விஷயம் தான் சீக்கிரமா போய் சேரும். அவன் வந்து நல்லவன்பா, அவன் பண்றதுலாம் நல்ல விஷயம் அப்படின்னு சொல்றதை விட அவன் கெட்டவன், அவன் இப்படிதான் சொன்னா ஈஸியா அந்த விஷயம் வந்து எல்லாத்துக்கும் போய் ஸ்ப்ரெட் ஆயிடும். உதாரணத்துக்கு கேபிஒய் பாலான்னு சொல்லலாம்.
ஆமா,
கேபிஒய் பாலா நல்லது பண்றேன் நல்லது பண்றேன்னு சொன்னாங்க. ஒரு சின்ன விஷயம் அந்த ஆம்புலன்ஸ்ல டி அப்படிங்கிற பிரச்சனை நம்பர் பிளேட்ல பிரச்சனை வந்தது. அது பெரிய விஷயமாக்கி பாலாவே கெட்டவன், ஒரு சர்வதேச கைக்கூலி அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அப்ப இந்த இன்ஃபுளுன்ஸ் நினைச்சா யாரை வேணா நல்லவனா ஆக்கலாம், யாரை வேணா கெட்டவனா மாத்தலாம் ஈஸியா.
இது வந்து சோசியல் மீடியாவோட பவர்னு நினைக்கிறீங்களா, இல்ல வந்து கேபிஒய் பாலா நம்ம நிறைய ஹெல்பிங் டெண்டன்சி
இது யாரோட பவர் இல்ல, ஹியூமனோட தவறு.
ஹியூமனோட தவறு அப்படின்றீங்களா?
தவறு பவர்லாம் இது வந்து தவறு.
சரி, அதான் சோசியல் மீடியா பவர் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. ஏன்னா கேபிஒய் பாலா வந்து ரீச் ஆகிறதுக்கே சோசியல் மீடியா தான் காரணம்.
கண்டிப்பா.
ஏன்னா அவர் பண்ற உதவிகள் வந்து நிறைய இடங்கள்ல வந்து வீடியோ எடுத்து பதிவிட்டு இருப்பாரு.
கண்டிப்பா. கண்டிப்பா.
ஆனா சில பேர் என்ன பண்றாங்க, அவரை பார்த்துட்டு இந்த மோட்டிவேட் பண்றதுக்காகவே சில இடத்துல எல்லாம் வீடியோ பண்றாங்க. ஹர்ஷா சாய் ஒரு பக்கம் இருந்தாலும், கேபிஒய் பாலா ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த உணவு கொடுக்கறதாகட்டும், இல்ல வந்து ஒரு ஃபண்டு கொடுக்கறதாகட்டும், நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்றதாகட்டும், எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு நடைமுறையில. ஆனா ஒரு விஷயம் இருக்கு, இது வந்து சில பேர் தவறுதலா வந்து சில பேர் வந்து புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, உணவு கொடுக்குறாங்க, சில பேருக்கு வந்து ஃபண்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து போட்டுட்டு அதுல கமெண்ட்ஸ்ல வந்து ஜிபே நம்பர் இல்ல வந்து என் அக்கௌண்ட் நம்பருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, நான் மக்களுக்கு நல்லது பண்றேன் அப்படின்ற ஒரு விஷயத்த பண்ணி இந்த ஒரு விஷயத்துல ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா. நிறைய ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. நம்ம குறிப்பிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஒரு 10 பேருக்கு உணவு வாங்கி கொடுத்துட்டு நான் தான் இந்த ஊர்ல வந்து நல்லவன் அப்படிங்கிற காட்டக்கூடிய ஏராளமான நபர் இருக்காங்க. நான் எல்லாமே குறிப்பிட்டு சொல்லல. உண்மையா என்ன மக்களுக்கு சேவை பண்ணக்கூடிய நபர்கள் கேமரா முன்னாடி இல்லாம நிறைய நபர்கள் இருக்காங்க. ஆனா கேமரா முன்னாடி பண்ணக்கூடிய நபர்கள் என்ன பண்றாங்கன்னா தவறு பண்றாங்க.
கண்ணுக்கே தெரியாம வலது கையில குடுக்குறது இடது கைக்கு தெரியாம உதவி பண்ணக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஆனா அந்த கேமராங்கிற விஷயம் வந்து ஏன் அப்படின்னா, நான் ஒரு நல்லது பண்றேன். இது மூலமா 4 பேரு நம்மள பார்க்கணும். அதன் மூலமா 4 உதவிகள் வரணும் அப்படின்னா, கேமராவ யூஸ் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்காங்க. ஆனா, இத தப்பான முறையில யூஸ் பண்ணி பணத்த வசூல் பண்ணி ஒரு ரூ. 1000 வசூல் பண்ணி ஒரு ரூ. 100 செலவு பண்ணிட்டு மிச்சம் ரூ. 900 பாக்கெட்ல போகக்கூடிய நபர்கள் இருக்காங்க. நான் எல்லாரையும் சொல்லல. ஆனா பண்ணக்கூடிய நபர்களும் இருக்க தான் செய்றாங்க. அப்ப அந்த சோசியல் மீடியாவ நம்ம கரெக்ட்டா பயன்படுத்தினா, கரெக்ட்டா நம்ம வளர்த்து விடும்.
நான் நீங்க சொல்றத பார்த்தா கேமரா அப்படின்னு சொல்லும் போதே வந்து எனக்கு ஒருத்தர் ஞாபகம் வருவார். யார் ஞாபகம் வர்றாருன்னு கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இர்ஃபான்.
கண்டிப்பா.
இவர் வந்து எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போடுவார். ஏன்னா சும்மா ஒரு கல்யாண வீடு ஆகட்டும், இல்லை வந்து சமையல் அறை ஆகட்டும், இல்லை வந்து அவர் வீட்டில் இருக்கிற குளியல் அறை ஆகட்டும், எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து போடுறது தான் இவரோட வேலை, இர்ஃபானோட வேலையா இருக்கும்.
கண்டிப்பா.
அவரோட குழந்தை பிறக்க சொல்லியே வந்து தொப்புள் கொடி கட் பண்ற விஷயம் அவ்வளோ பெரிய லெவல்ல ஃபேமஸ் ஆகி அவ்வளோ பெரிய விஷயம் வந்து எல்லா இடத்துலயும் வந்து அவரை பத்தி அசிங்கமா பேச ஆரம்பிச்சாங்க இல்லையா? ஒரு ஓட்டி ஆப்ரேஷன் தியேட்டர்ல வந்து ஒரு குழந்தையோட பிரசவம் நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல உனக்கு வந்து வீலாக் எடுக்கிறதுக்கு, அந்த இடத்துல வந்து உனக்கு கேமரா எடுக்கிறதுக்கு எந்த ஒரு அவசியம் இருக்குங்க? ஏன்னா ஒரு குழந்தை வந்து அங்க
அவசியம் தாண்டி ஒரு சாதாரண மனுஷன் போய் அந்த இடத்துல பண்ணிட முடியுமா?
ம்
உதாரணத்துக்கு ஒரு ஆப்ரேஷன் நடக்குது. நம்ம உள்ள போயிட முடியுமா? முதல்ல அலோவ் பண்ணுவாங்களா? வார்ட் பாய் கூட அந்த ஆப்ரேஷன் இடத்துல உள்ள போ முடியாது. நர்ஸ் இருப்பாங்க, டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஆர்டினரி அந்த ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்க்கக்கூடிய வார்ட் பாய் கூட உள்ள போ முடியாது. பர்மிஷன் கிடையாது. அப்ப இர்ஃபான் மாரி போன்ற நபர்கள் உள்ள போறாங்க அப்படின்னா, ஸோ அந்த இடத்துலயும் காசு குடுத்து ஹாஸ்பிட்டல ப்ரமோட் பண்றதுக்கான வாய்ப்பா இருந்திருக்கும். ஸோ அந்த கேட்டகரியில தான் இர்ஃபான் உள்ள போயிருப்பாங்க. அப்ப இர்ஃபான் மாரி நபர்கள் ஏன் அப்படின்னா, உடல் உழைப்பு இல்ல. அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த உலகம் எல்லாமே டிஜிட்டல் மயமா ஆயிடுச்சு. அப்போ உடல் உழைப்பு இல்லாம எல்லா விஷயத்தையும் வந்து அன்றாடம் நான் என்ன பண்றேன்? தூங்கி எந்திரிச்சதுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் நான் என்ன பண்றேன்? அப்படியே கேமரா முன்னாடி பார்த்தா, YouTubeல காசு கொட்டுது. காசையும் தாண்டி வேலை வெட்டிக்கே போகாம உட்காந்து நம்ம பார்க்குறோம் தெரியுமா? அதுதான் மிகப்பெரிய தவறு. அப்ப இதுக்கு இர்ஃபான் நம்ம குத்தம் சொல்ல முடியாது.
ம்
நம்ம பார்க்கறனால தானே இர்ஃபான் வந்து இந்த மாரி விஷயங்கள் தொடர்ந்து பண்றாரு, காசு சம்பாரிக்கிறாரு. நம்மலாம் அவாய்ட் பண்ணிட்டா, நம்ம வேலை வெட்டிக்கு போயிட்டு ஓய்வு நேரத்த இர்ஃபான் மாரி போன்ற நபர்கள் பயன்படுத்திக்கிறாங்க, அவ்வளோதான்.
அவசர சிகிச்சைன்ற ஒரு பிரிவு இருக்கு, எமர்ஜென்சி வார்டுன்னு ஒன்று இருக்கு, ஒரு ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்கு, ஹாஸ்பிட்டல்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ இதெல்லாமே இருக்கும்போது வந்து இந்த ஒரு இடத்துல போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறதுன்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஆப்ரேஷன் நடக்கிறதுல வந்து நீ வீடியோ எடுத்து காட்டி வந்து அதுல நீ வியூஸ் வாங்குறதுக்கு வேற ஏதாச்சும் பண்ணிக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
ஸோ அதே மாதிரி இர்ஃபான் இந்த ஒரு விஷயத்த பண்ணாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து இந்த கார் உள்ளவே உக்காந்துட்டு ஏழைகளுக்கெல்லாம் வந்து காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு மாதிரி சீப்பான ஒரு
கண்டிப்பா. அதுவுமே புரமோஷன் தானே. அதுவுமே சீப்பான புரமோஷன் தான். நான் முன்னாடியே சொன்ன மாரி ஒரு 10 பேருக்கு உதவி பண்ணிட்டு எல்லாருக்கும் உதவி பண்ண மாரி காட்டிட்டேன் அப்படிங்கிறது அவரோட ஒரு சின்ன ஒரு விஷயம். அப்ப காருக்குள்ள போயிட்டு, இன்னைக்கு இறைவன் வந்து நம்மள நல்லபடியா வச்சிருக்கான். உணவு, உடை, இருக்கிற இடம் நம்ம நல்லபடியா இருக்கோம். 3 வேள நல்லா சாப்பிடுறோம். இது எதுவுமே இல்லாம, உணவு இல்லாம, உடை இல்லாம, இருக்க இடம் இல்லாம ரோட்டோரத்துல நெறைய நபர்கள் படுத்து கிடக்காங்களே. அப்போ அந்த மாரி நபர்களுக்கு உதவி பண்றதுக்கு தான் இறைவன் நம்மள மாரி நபர்களுக்கு வந்து காசு பணம் குடுத்து நல்லா வச்சிருக்கான். உதவி பண்றேங்கிற பேர்ல அவங்கள வந்து நம்ம இழிவுபடுத்தக்கூடாது. அப்ப இர்ஃபான் என்ன பண்ணாரு அப்படின்னா, அவங்களுக்கு உணவு, உடை குடுக்குங்கிற பேர்ல வந்து, அந்த ஒண்ணு நிக்குது பாரு, இந்தா இங்க ஒண்ணு நிக்குது பாரு, இந்தா அதுக்கு குடுக்கலாம், இந்தா இது குடுக்கலாம், அது இது அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப ஒரு தவறான சொல்லு. அது இது நம்ம யார குறிப்பிடுவோம்? 5 அறிவு ஜீவன் இருக்கக்கூடிய ஒரு ஆடு, மாடு, ஒரு நாய சொல்லுவோம். அது இது அப்படின்னு. அப்போ 6 அறிவு இருக்கக்கூடிய மனுஷன பார்த்து அது இதுன்னு சொல்றாரு அப்படின்னா, ஏன்னா இர்ஃபான் வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு வளர்ந்த ஒரு நபர்.
கண்டிப்பா.
Single parent.
ஆமா,
ஆனா வளர்ந்த பிறகு, காசு வந்த பிறகு எல்லாமே மறந்து போயிட்டாரு. ஏன்னா ஆடம்பரமா வளர்ந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆடம்பரமா வந்துட்டாரு. காசு வந்து கணக்கு வழக்கு இல்லாம கொட்டுது. அப்படிங்கும்போது வந்து என்ன பண்றாரு? இர்ஃபான் மாரி போன்ற நபர்கள் சமூகத்த தப்பா வந்து வழி நடத்துறாங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
தப்பா வழி நடத்துறாங்கன்றீங்களா?
கண்டிப்பா.
ஸோ
அவங்கள பார்த்து எல்லா நபர்களும் வந்து சரி நம்ம YouTubeல போனா காசு சம்பாரிக்கலாம். இதுல போனா காசு சம்பாரிக்கலாம் அப்படின்னு. அப்போ ஒரு பேரண்ட்ஸ் வந்து மாசம் ஒரு ரூ. 10,000 சம்பாரிக்கிற நபரா இருப்பாங்க. புள்ளைய வளர்த்து நல்லா கஷ்டப்பட்டு வளர்த்து கொண்டு வராங்க அப்படின்னா, அப்ப இர்ஃபான் மாரி போன்ற நபர்கள பார்த்து என்ன பண்ணாங்கன்னா, அப்ப YouTubeல போனா காசு சம்பாரிக்கலாம் அப்படின்னு எந்த ஒரு வேலை வெட்டிக்கும் போகாம, எதுவுமே கத்துக்காம, ஃபுல்லா வீடியோ போட்டுக்கிட்டு, ஊதாரித்தனமா சுத்திக்கிட்டு, இப்ப நல்லா இருக்கும் டென்சில், இப்ப நல்லா இருக்கும்.
காசு சம்பாதிக்கலாம், சும்மா வீட்டுல உட்காந்துட்டு வீடியோ போட்டுக்கிட்டு ஜாலியா.
27 வயசுக்கு அப்புறம் தான் இந்த உலகம் நம்மள வச்சு செய்யும். 27 வயசு வரைக்கும் நம்ம பேரண்ட்ஸ் கண்ட்ரோல்ல இருப்போம். எவ்வளோ காசு கேட்டாலும் குடுப்பாங்க.
ஆனா யூடியூபர் சம்பாதிக்கிறாங்களே, யூடியூபர் சம்பாதிக்கிறாங்க, இன்ஃபுளுசர் சம்பாதிச்சுட்டு தானே இருக்காங்க. ஒரு ஒரு ப்ரொமோஷனுக்கு 10,000 5,000 20,000 வாங்கும்போது
எத்தன பேர் சம்பாரிச்சிட முடியும்? ஊர்ல 10 பேர் இருக்காங்க. 10 யூடியூபர்ஸ் இருக்காங்க. அப்ப ஃபேக்கான ப்ரமோஷன் குடுக்குறாங்க. ஒரு இடத்துல ஃபுட் நல்லாவே இல்ல. நல்லா இருக்கிறாங்க. ஒண்ணுமே இல்ல. சாப்பாடு ரொம்ப லோ குவாலிட்டி நல்லாவே இல்ல. இன்னைக்கு ரூ. 10,000 குடுத்து நீ பேசுனா, பேசக்கூடிய ஆட்கள் இருக்க தானே செய்றாங்க இந்த நாட்டுல.
அதான் சொல்றேனே நான், அந்த ஃபேக் ப்ரொமோஷன் சொல்றீங்க இல்லையா? ஒரு உணவு வந்து ஒரு கடை இருக்கு, ஒரு அட்ராக்டிவான ஒரு பெரிய ஒரு கடை இருக்குன்னு நினைச்சுக்கோங்க. அந்த கடைக்குள்ள போறாங்க, வாங்க இங்க வந்து பார்த்தோம் நல்ல டிஷ் இருக்கு, நல்லா சாப்பாடு இருக்கு, அனல் பறக்க சாப்பாடுங்க, ரொம்ப சுவையான சாப்பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறாங்க. அதை பார்த்து ஒரு 10 பேர் அங்க போய் சாப்பிட்றான். அடுத்த நாள் அவன் வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் உட்காந்துருக்கான்.
கண்டிப்பா.
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையோ நீ வந்து ஒரு பெரிய இடத்துல போய் சாப்பிடணும்னு நினைச்சு உன் வீட்டுல வந்து கண்டிப்பா வந்து பெரிய லெவல்ல சாப்பாடு இருந்திருக்காது.
இல்ல நீங்க சொல்ற கருத்துக்கு வந்து நான் மாறுபடுறேன். அந்த உணவ சாப்பிட்டு மருத்துவமனைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஏத்துக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப லோ குவாலிட்டியா குடுக்க மாட்டாங்க.
ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை, ஏகப்பட்ட பேர் இருக்காங்க நான் சொல்றேன். பெரிய உணவகத்திலே நான் சொல்றேன். ஏன்னா நீங்க வந்து சொல்றது வந்து நீங்க சின்ன சின்ன தள்ளு வண்டிகள்ல சொல்றீங்க.
ம்.
தள்ளு வண்டிகள்ல சாப்பிட்டவங்களே நல்லா இருந்திருக்காங்க நிறைய பேர்.
கண்டிப்பா.
பெரிய பெரிய உணவுகள், பெரிய பெரிய அட்ராக்டிவ்னஸ் ஆன ஒரு பெரிய ஒரு, நான் அது பேர் சொல்ல விரும்பல, வேசர்பட்டியில ஒரு பெரிய உணவகம் அது. அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பிரான்ச்சைஸ், ஒரு இன்டர்நேஷனலான பிரான்ச்சைஸ், ஒரு பையன் போய் சாப்பிடுறான். சாப்பிட்டு வந்தவொடனே வீட்டுல வந்து இறந்து போறான். இந்த ஒரு விஷயம் வந்து எவ்வளவு பேரை வந்து பாதிக்கப்படுது. ஏன்னா ஒரு உணவகத்தை நோக்கி எல்லாருமே வந்து படையெடுக்கிறாங்க. அந்த உணவகத்துல வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க.
கண்டிப்பா.
அவங்களோட பசியை தீர்க்க தான் போறாங்க, அவங்களோட ருசியை தீர்க்க தான் போறாங்க. போய் சாப்பிடும் போது அவங்களுக்கு வயிற்றுல கோளாறு ஏற்பட்டு, இல்ல ஒரு அசிடிட்டி ஃபார்ம் ஆகி, ஸோ ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயோ இல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி இறந்து போறதுக்கான சூழ்நிலை நிறைய பேருக்கு இருக்கு இல்லையா?
இதுக்கு வந்து நம்ம இன்ஃப்ளூயன்சர காரணம் காட்ட முடியாது.
அந்த நிர்வாகத்த தான் நம்ம காரணம் காட்டணும். சரியான முறையில பராமரிப்பு செய்யாம உணவு வந்து தயாரிச்சிருக்காங்க. இல்ல அப்படின்னா ஸ்டோர் பண்ண உணவா கூட இருக்கலாம்.
அது வந்து ப்ரிசர்வேட்டிவ் உணவு அப்படின்னு சொல்லுவாங்க. சிக்கன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 4 நாள் 5 நாள் வந்து அந்த ப்ரிசர்வேட்டிவ்லேயே வச்சு அந்த சிக்கனை வந்து நல்லா ஒரு பாக்குறதுக்கே பெரிய பெரிய சிக்கன் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க.
கண்டிப்பா.
அதை வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க, எனக்கு பெரிய பெரிய சிக்கன் சாப்பிடணும், ஆர்டர் போடுங்க, ஆர்டர் போட்டு வீட்டுல சாப்பிட்றாங்க. ஒரு குழந்தை இருக்கு, சின்ன குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து எல்லாருக்குமே வந்து இந்த பெரிய பெரிய உணவகத்துல வாங்கி சாப்பிட்றத வந்து எல்லாருமே பேரண்ட்ஸ் அடாப்ட் பண்ணி விட்டாங்க. ஸோ அதனால நிறைய பேர் இந்த இன்ஃபுளுசர்ஸ் என்ன பண்றாங்க, எல்லாருமே இந்த பெரிய பெரிய சிக்கன் வந்து அந்த கடையில இருக்கு, அது பர்கர் அந்த கடையில இருக்கு, இது அதுல இருக்கு, அங்க இருக்கு, இங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5000 10,000க்கு ஆசைப்பட்டு நீ காசை வாங்கி போட்டுக்கிட்டு மத்தவங்களோட உயிர் பலியை கொடுக்கறதுக்கு எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம் இல்லையா?
கண்டிப்பா. இன்ஃப்ளூயன்சர் பண்ணக்கூடிய விஷயம் எப்படின்னா, நீ போய் சாப்பிடுறியா? அந்த விஷயம் நல்லா இருக்கா? அத சொல்லணும். ஒரு ஹைப்ப கிரியேட் பண்றது. இந்த ஊர்லயே வந்து இந்த உணவகம் தான் நல்லா சரியான உணவகம். இங்க உணவு சாப்பிட்டீங்கன்னா, இந்த அளவுக்கு உங்களுக்கு ஹைப்பா இருக்கும். நல்ல ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க ப்ரொமோஷன தாண்டி நெறைய விஷயங்கள் பேசுறாங்க. இப்போ நெறைய பேரு நெறைய விஷயத்துக்கு ப்ரொமோஷன் பண்றாங்க. நம்ம எதுவுமே குத்தம் சொல்லல. ஆனா காசு வாங்கிட்டு ஒரு தவறான உணவகத்த அவங்க ப்ரொமோட் பண்றதுலயும் இன்ஃப்ளூயன்சரோட தவறு மிகப்பெரிய நம்ம தவறுன்னு தான் நம்ம சொல்லுவோம். அத அவங்க மாத்திக்கணும். மாத்துனா மட்டும் தான் சமூகம் மாறும்.
கண்டிப்பா உணவு ஒரு பக்கம் இருந்தாலும் ஆபாச உடைகளை போட்டு நிறைய பெண்கள் வந்து டான்ஸ் ஆடுறது உண்டு. ஏன்னா இன்ஃபுளுசரா வந்து நான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆபாசமா அரைகுறை உடைகளை போட்டு வந்து டான்ஸ் ஆடி நிறைய பேர்கிட்ட ஃபாலோவர்ஸ் ஆகட்டும். இல்லை
அது எல்லாமே சினிமா தான் டென்சில். சினிமா தான் காரணம். சினிமா தொடர்ந்து பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அரைகுறை ட்ரெஸ் இல்லாம சினிமால அந்த காலத்துல மாரி பியூர் புடவ கட்டிக்கிட்டு தலையில மல்லிகைப்பூ வச்சுட்டு நடிச்சா யார் தான் பாப்பா? கூட்டம் வருமா?
ஐயா நீங்க சொல்றது வந்து ஓகே, வாஸ்தவம் தான். ஆனா சினிமாவை பார்த்து வந்தது எல்லாமே ஓகே தான்.
ம்.
தம்பதிகள், கல்யாணம் பண்ண தம்பதிகளே வந்து ஒரு முத்த காட்சி வந்து முத்தம் கொடுத்துக்கிட்டு, இல்ல கட்டி பிடிச்சிக்கிட்டு, இல்ல கவர்ச்சியான ஒரு உடையில போட்டுக்கிட்டு, இல்ல ஒரு படுக்கை அறையில ஒரு இதாகட்டும், எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போடுறதுக்கு நான் சொல்றேன், வீட்டுக்குள்ள பண்ற விஷயத்த வந்து நீங்க வீடியோ எடுத்து போடுறதுக்கு நீங்க எல்லாத்தையுமே வந்து பிரதிபலிப்பா எல்லாத்தையும் காட்டிட்டு போயிடலாமே மக்களுக்கு.
அது எல்லாமே ஒரு சமூக சீர்கேடு. அத காட்ட முடியாம தானே வெறும் 30% தானே காட்டுறாங்க.
இதுக்கு வேற தொழில் பண்ணிக்கலாமே.
அப்ப இந்த சமூகம் அத நோக்கி தான் போயிட்டு இருக்கு. முன்னெல்லாம் ஒரு கல்யாண வீட்ல ஒரு
சமூகம் அதை நோக்கி போகல, சமூகத்தை அவங்க தான் அதை நோக்கி போக வைக்கிறாங்கன்னு நான் சொல்றேன். புரியுதுங்களா?
சமூகம் அத நோக்கி தான் போகுது. இப்ப உலகம் எல்லாமே மாறிட்டு டென்சில்.
நீங்க இல்லைங்க, நீங்க சொல்றது ஆபாசம் எல்லா இடத்துலயும் இருக்குங்க.
இதுல நீங்க மாறி வரணும். சமூகம் மாறிடுச்சு. மாறிட்டு வருது. அதுல மாற்று கருத்தே இல்ல.
ஒரு காலகட்டத்துல சில்க் சுமிதாவை ரசிச்ச ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
சில்க் சுமிதாவை ரசிச்ச ரசிகர்கள் வந்து அந்த பெண்ணை போய் தொடணும், அந்த பெண்ணை போய் இது பண்ணணும்லாம் யாருமே நினைக்கல. ஆனா இப்ப இருக்கிற பசங்க என்ன பண்றாங்க,
நீங்க சில்க் ஸ்மிதான்னு சொன்னோனே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. சரியா எனக்கு ஊர்லாம் ஞாபகம் இல்ல. ஒரு ஷூட்டிங்
எவ்வளவு போக்சோ பாத்தீங்களா?
ஸ்பாட்ல வந்து சில்க் ஸ்மிதா வந்து மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அவங்க வந்து எனக்கு வந்து ஃபுட் வேணாம். ஏதாவது ஃப்ரூட் இருந்தா போதும்னு சொல்லவும், டைரக்டர் வந்து ஃப்ரூட் வைக்கிறாங்க. அதுல ஒரு ஆப்பிள் வந்து கடிச்சு சாப்பிட்டுட்டு, இந்த ஆப்பிள் வந்து நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கீழ வைக்கிறாங்க. அந்த இடத்துல டைரக்டர் நான் பேர் சொல்ல விரும்பல. டைரக்டர் எடுத்து ஆன் ஸ்பாட்ல மேலே ஏறி அந்த கூட்டத்த பார்த்து ஒரு அறிவிப்பு செய்றாரு. இந்த ஆப்பிள் வந்து சில்க் ஸ்மிதா கடிச்ச ஆப்பிளு.
ம்
யாருக்காவது வேணுமா அப்படின்னு.
ம்
அப்போவே எவ்வளோ ஏலம் போயிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த சில்க் ஸ்மிதா கடிச்ச ஆப்பிள்.
இன்னும் ஒரு 200 ரூபாய் 300 ரூபாய் போயிருக்கும்.
ஒரு மிகப்பெரிய பணக்காரன் 1,02,000 கரெக்டா 1,02,000 ஏலம் எடுத்திருக்காரு.
எச்ச ஆப்பிளுக்கு 1,20,000 ரூபாய்.
எச்ச ஆப்பிளுக்கு. நீங்க சில்க் ஸ்மிதான்னு சொல்லவும் எனக்கு அந்த ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் சமூகம் அதை நோக்கி தான் போகுது.
அப்பயே மக்கள்
ஆபாசமா இருந்தாதான் படம் ஓடும், இல்லைன்னா கூட்டம் போகாது. நல்ல நல்ல படம் வருது, நான் இல்லைன்னு சொல்லலை. 10 படம் வருது அப்படின்னா 9 படம் ஆபாசம் நோக்கி தான் போகுது. 1, 2 நல்ல படங்கள் வருது. ஆனா எந்த படம் வெற்றி பெறுது பார்த்தா ஆபாசமா இருக்கக்கூடிய படங்கள் தான் வெற்றி பெறுது.
அப்ப இன்ஃபுளுசர்ஸ் பண்றதெல்லாம் கரெக்ட்னு சொல்றீங்களா? நிறைய பேர் ஆபாசமா வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, ஆபாசமா சில விஷயங்கள் பேசுறாங்க.
சரி, இன்ஃப்ளூயன்சர் எப்படி வளர்ந்து வந்தாங்க? அவங்க எதை நோக்கி யாரை பார்த்து வளர்ந்து வந்தாங்க? இந்த சமூகம் இதை நோக்கி தான் போகுது. இதை நோக்கி போனாதான் நம்மளும் ஜெயிக்க முடியும்.
அவங்களுக்கு தேவை ஃபாலோவர்ஸ், லைக்ஸ், கமெண்ட்ஸ், இது வந்து தேவை. ஏன்னா மக்கள் அவங்கள வந்து பார்த்துட்டே இருக்கணும், மக்கள் வந்து அவங்கள கொண்டாடிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எப்படியாச்சும் ஒரு சான்ஸ் வாங்கி சினிமால நம்ம எப்படியாச்சும் நம்ம பிரதிபலிப்பா வந்துருவோமா, இல்ல இதனால என்ன காசு பண்ண முடியுமா அப்படின்னு வந்து மட்டும் நினைக்கிறாங்க. ஆனா மத்தவங்க குழந்தைகள் பார்க்கோ இல்ல வந்து பசங்க பார்ப்பாங்க, சின்ன சின்ன பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க பார்ப்பாங்க, அந்த விஷயங்கள் எல்லாம் நினைக்கவே மாட்டாங்க இல்லையா?
இதுக்கு எல்லாமே சினிமா தான் டென்சில். சினிமால ஆபாசத்தை குறைச்சிட்டா இப்ப இருக்கக்கூடிய சமூகமும் ஆபாசத்தை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப எந்த அளவுக்கு சினிமால வந்து ஆபாசம் அதிகமாயிட்டோ போகுதோ சமூகத்திலையும் ஆபாசம் அதிகமாயிட்டு தான் போகும். இதுல எந்த மாற்றும் கருத்து இல்லை. ஒரு பையன் எங்க பார்த்து ஆபாசத்தை முதல்ல கத்துக்கிறான்? அவனுக்கு யார் சொல்லித்தரா? நான் இப்படிதான் சாப்பிடணும், இப்படிதான் உடை அணியணும்னு யாரா எனக்கு சொன்னா மட்டும்தான் என் மனசுலையும் என் புத்தியிலையும் ஏறும். அப்போ ஒருத்தவன் சின்ன வயசுலேருந்து ஒரு விஷயத்த பார்க்குறான், அதை பார்த்து வளர்ந்து வரான். நம்ம இப்படி இருந்தா தவறு இல்லைன்னு நினைக்கிறான். அப்போ சினிமா எடுக்கக்கூடிய நபர்கள் நீங்க சினிமா துறையை கரெக்டா பயணம் செஞ்சு கொண்டு போனீங்க அப்படின்னா ஆபாசங்கிறது குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த அளவுக்கு சினிமா துறையில பெண்கள் நீங்க ஆபாசமா காட்டுறீங்களோ இந்த சமூகமும் ஆபாசமா நோக்கி தான் போகும்.